தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு வெப்பத்தின் தாக்கம் 2 டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை பொழிவு சிறப்பாக இருக்கும் என்று தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவித்துள்ளார். மர்ம மரணமடைந்த காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரண வழக்கில் புதிய தடயம் கிடைத்துள்ளது. உடல் கூராய்வில் அவரது வாயில் பாத்திரம் துலக்கும் இரும்பு நார் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை 1000 விளக்கு மாடல் பள்ளி சாலையில் உள்ள மாநகராட்சி பூங்காவில் நாய்கள் கடித்ததில் சிறுமி காயமடைந்த சம்பவத்தை தொடர்ந்து பூங்காக்களில் நாய்களை அழைத்து வர சென்னை மாநகராட்சி கட்டுப்பாடு விதித்துள்ளது. அதன்படி பூங்காவுக்குள் ஒரு உரிமையாளர் ஒரு நாயை மட்டுமே அழைத்து வர வேண்டும். நாயை உரிய கயிற்றை கொண்டு கட்டுவதுடன் அதன் வாய்ப்பகுதி மூடியிருக்க வேண்டும். நாய்களுக்கு தடுப்பூசி போடுவதுடன் உரிமம் பெறுவது கட்டாயமாக்கப்படும். தெருநாய்கள் மற்றும் கயிறு கட்டப்படாத நாய்கள் பூங்காவுக்குள் அனுமதிக்கப்படாது. பூங்காவில் விளையாடும் பகுதியில் நாய்கள் நுழைய தடை விதிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையம் அமையவுள்ள இடத்தில் தொல்லியல் துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். வடலூரில் பழங்கால கட்டடங்கள் உள்ளதா என ஆய்வு செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் 3 பேர் கொண்ட தொல்லியல் துறை ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சத்தியஞான சபை முன்பு பெருவெளியில் தோண்டப்பட்ட பள்ளத்தில் ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. மறுபுறம் கடலூர் மாவட்டம் வடலூர் சத்தியஞான சபையின் பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைப்பதற்கு பக்தர்களும் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. வேகத்தடைகளுக்கு அருகே மின்கம்பங்களை அமைக்க வேண்டாம் என்று அதிகாரிகளுக்கு மின்வாரியம் உத்தரவிட்டுள்ளது. பழுதடைந்த மின்கம்பங்களை உடனே அகற்றி புதிய மின்கம்பங்களை பாதுகாப்பான முறையில் அமைக்க வேண்டும் என்றும் மின்வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் KPK Jayakumar மரணத்தில் தொடர்ந்து 5வது நாளாக மர்மம் நீடித்து வருகிறது. இவ்வழக்கு தொடர்பாக முன்னாள் காங்கிரஸ் தலைவர் KV Thangabalu, MLA Ruby Manoharan உட்பட 10 பேரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். பவானியை அடுத்த சித்தோடு அருகே தேசிய நெடுஞ்சாலையில் 550 கோடி ரூபாய் மதிப்பிலான 810 கிலோ எடையுள்ள தங்கக் கட்டிகளை ஏற்றிச் சென்ற வேன் கவிழ்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கஞ்சா கடத்தல் வழக்கில் கடந்த 3 ஆண்டுகளில் வட மாநிலங்களைச் சேர்ந்த 2486 பேரை கைது செய்த தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை பாராட்டு தெரிவித்துள்ளது.
ஊட்டி மற்றும் கொடைக்கானல் செல்ல இ-பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்த நிலையில் சுற்றுலா பயணிகள் வருகை குறைந்துள்ளது. காட்டேஜ், லாட்ஜுகளில் புக்கிங் செய்த சுற்றுலா பயணிகள் ரத்து செய்து வருகின்றனர். கடல் சீற்றம் தொடர்வதால் குமரி மாவட்டம் முழுவதும் சுற்றுலா பயணிகள் கடற்கரை செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. 5 பேர் பலியான லேமூர் கடற்கரை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. பொய்களையும் வெறுப்பையும் பரப்புவோரை நிராகரிக்குமாறு மக்களை காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி கேட்டுக் கொண்டுள்ளார். மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அக்னிபத் திட்டத்தை நீக்குவோம் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். அக்னிபத் திட்டத்தை மோடிதான் கொண்டு வந்தார், ராணுவம் கொண்டு வரவில்லை. இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அக்னிபத் திட்டத்தை நீக்கிவிடும். நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்யும் ராணுவ வீரர்களிடையே பாரபட்சம் காட்ட நாங்கள் விரும்பவில்லை. தேசத்துக்காக உயிர் தியாகம் செய்யும் எந்த ஒருவருக்கும் தியாகி அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்றும் ராகுல் காந்தி பேசியுள்ளார். பாலக்காடு அருகே உள்ள வனப்பகுதியில் வரையறுக்கப்பட்ட வேகத்தை விட ரயில் வேகமாக சென்றுள்ளது. யானை ரயிலில் சிக்கி உயிரிழக்க முக்கிய காரணமாக ரயிலின் வேகம் இருந்துள்ளது. எனவே ரயில் என்ஜின் ஓட்டுநர் மீது வன பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானை மகிழ்வித்து வருபவர்கள் மக்களவைத் தேர்தலில் வென்றுவிடக் கூடாது. இந்தியாவை வலிமையாக்கும் பாஜகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே தெரிவித்துள்ளார். India, China, Russia, Japan, Malaysia, Thailand, Indonesia ஆகிய 7 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கான நுழைவு இசைவு தொடர்ந்து கட்டணமில்லாமல் வழங்கப்படும் என்று இலங்கை அரசு அறிவித்துள்ளது. பாகிஸ்தானை மையமாக கொண்ட பயங்கரவாத அமைப்புகளில் இணைந்து செயல்பட்ட ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த 7 பேரின் சொத்துக்கள் முடக்கப்பட்டதாக பாரமுல்லா மாவட்ட காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முஸ்லிம் இடஒதுக்கீடு குறித்த சர்ச்சை கருத்து அடங்கிய கேலி சித்திர வீடியோவை வெளியிட்ட கர்நாடக பாஜகவின் பதிவை உடனடியாக நீக்குமாறு எக்ஸ் வலைதளத்தை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. பீகாரின் அராரியா மற்றும் சுப்பால் ஆகிய மக்களவைத் தொகுதிகளில் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் 2 பேர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்துள்ளனர். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் பிற மூத்த அதிகாரிகளை படுகொலை செய்ய சதித்திட்டம் தீட்டப்பட்ட நிலையில் அதனை முறியடித்து விட்டதாக உக்ரைனின் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.